இப்போ சரி ஓகே, இப்போ நம்மளுடைய நட்பு எப்படிப்பட்டதாக இருக்கணும்? சித்தாந்தம், அதாவது யார் யாரோட நம்ம சேரணும். நான் ஒரு கேட்டகரி சொல்கிறேன், இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு நாத்திகர் வெர்சஸ் ஒரு ஆத்திகர், ஒரு ஆத்திக குரூப் இருக்குது. அதாவது கடவுளை நம்புகிற ஒரு ஆள், கடவுளை நம்பாத ஒரு ஆள். ஏதோ ஒன்று கடவுளை நம்புகிறான், புரியுதா? ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டு? இவன் பெஸ்ட்டு. சிலை நம்புகிறாங்க இல்லையா, அவங்க பெஸ்ட்டு. கடவுளே இல்லை, இந்த உலகம் தன்னால் படைக்கப்பட்டதுன்னு சொல்கிறவங்களை விட இவங்க பெஸ்ட்டு, இவங்க நமக்கு நெருக்கமானவங்க. சரி, அடுத்த கிரேடு வர்றேன். கடவுளை நம்புகிறாங்க, ஆனால் பேரளவுக்கு தன்னை கடவுள் நம்பிக்கையாளர்னு சொல்லிக்கிறாங்க, ஆனால் செயல்பாடுகள் எதுவும் இல்லை, பொய் பேசுகிறாங்க. அவங்க மதத்துலேயும் பொய் பேசுகிறது தடை, கொலை செய்கிறது தடை, கற்பழிக்கிறது தடை, திருடி தின்பது தடை, இந்த எல்லா அநியாயத்தையும் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அதே மதத்தில் பட்டையை போட்டுட்டு என்ன ஏழைகளுக்கு உணவளிக்கிறாங்க, அன்னதானம் கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு யார் ஃப்ரெண்டு? இவங்க ஃப்ரெண்டு. புரியுதா? படிப்படியாக புரியுதா? ஃப்ரெண்டு ரெண்டில் இவங்க ரெண்டு பேரில் யாரை சூஸ் பண்ணும்? இவங்களை. இந்த ரெண்டு பேரில் யாரை சூஸ் பண்ணும்? இவங்க தான் நமக்கு ஃப்ரெண்டு. அடுத்தது ஆத்திகரில் இந்த மாதிரி சிலை வழிபாடுகள்லாம் செய்கிறவங்க, அதான் ஆனால் நல்ல நல்ல இவங்களாக இருக்கிறாங்க, அவங்களோட நம்ம இருக்கிறோம். இதே வந்து ஒரு பக்கம் இணை வைக்காத ஒரு முஸ்லீம்கள் இருக்காங்க. அப்போ இங்கே ரெண்டு பேரில் யார் பெஸ்ட் ஃப்ரெண்டு? இவங்க. அதுக்கு அடுத்தது இணை முஸ்லீம்கள் இருக்காங்க. இதில் நம்முடைய மன்ஹஜை ஏற்றுக்கிட்டவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, என்ன ஒரே கொள்கையில் சேர்ந்து பயணிக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இப்போ இவங்க யார்? இப்போ ரெண்டு பேரில் யாரை நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக எடுக்கணும்? இவங்களை பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக எடுக்கணும். இப்படி தான் நம்முடைய மெஷர்மெண்ட் இருக்கணும். கொள்கைக்கு மினிமம் நெருக்கமானவங்க யார், அவங்கள தான் நம்ம செலக்ட் பண்ணணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, காலங்காலத்துலேருந்து ராங் அலையன்ஸ்லேயே தான் போய் சேர்றாங்க. அதுதான் இம்ரான் ஹுசேனும் சொல்கிறாரு, நீங்கள் என்னடா போய் கூட்டணி சேர்றீங்க. இப்போ பேசியிருக்காரு மூன்றாம் உலக போரை பற்றி, இன்னும் கொஞ்சம் நாளில் இப்படி நடக்கும், இப்படிலாம் நடக்கும். அந்த போர் ரொம்ப நீண்ட போராக நடக்கும், மிக கொடிய போராக நடக்கும். எல்லாருக்கும் எல்லா இஸ்லாமிய நாடுகளும் சமாதி, எல்லாம் விட மாட்டான். ஈசா நபி சவிச்சுட்டு போனாங்களே, அதில் லிஸ்ட்டில் நம்மெல்லாம் இருக்கோம், சரியா? அதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஈசா நபி வருவார். வந்துட்டு எல்லாருக்கும் மண்டை மேலே கொட்டி இதாண்டா இஸ்லாமு, இதாண்டா தீனு அப்படின்னு சொல்லிட்டு இயேசு வந்து நமக்கு பாடம் எடுப்பார். உங்களுக்கு வேணால் பிடிக்காமல் இருக்கலாம், அவர் சர்ச்சில் வந்து கூட சர்ச்சில் வந்து சும்மா நடத்துவார், வச்சிங்க சரியா? உங்களுக்கு வேணால் காண்டாகலாம் அது. ஏன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எங்களுக்கு ஈசா நபி வந்து எங்கே தொழுவு நடத்தினாலும் நாங்கள் போய் தொழுவோம். எங்களுக்கு நபி முக்கியம், நபியுடைய கொள்கை முக்கியம், கடவுள் கொள்கை முக்கியம். எங்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு மற்ற எதுவுமே எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.